ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to momsulgamtamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மந்த்லி மந்த்லி கிராசரிஸ் வாங்குகிறோம். ஆனால் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், வாங்கிட்ட பிறகு அதை எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் யாராவது என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கிராசரி வாங்க போகிறோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பாக்ஸ் எல்லாமே செக் பண்ணோம். போன மந்த்து வாங்கின பொருளை எது எது இருக்குது இல்லை அப்படின்னு அதை செக் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணும்போதே நம்ம ரீஃபில் பண்ணி வைக்கிற பாக்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா நம்ம போன மந்த் வாங்கி வைக்கிற பொருளை ஏதாவது ஒன்று ஓப்பன் ஆகி கொட்டி இருக்கும், நம்ம அதை கவனிக்காமல் இருப்போம். அது வந்து அப்படியே கீழே சிந்தி இருக்கும்போது அடுத்தடுத்து நம்ம அதிலேயே எடுத்து வைத்து வைக்கும்போது அதனால் மற்ற பொருளுமே ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மந்த்லி ஒன்ஸோ 2 மந்த் ஒன்ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் இருக்குது செக் பண்ணும்போது நம்ம கிராசரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சோம்னா நமக்கு பொருள் வந்து கெட்டு போகாது, ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். சில கரப்பாம்பூச்சிலாம் போகுது அப்படின்னா கூட நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ண முடியும். நான் அதை மாதிரி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி பழையசு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நான் கிராசரி புக் பண்ணி வந்திருந்தேன், அதுவும் வந்துருச்சு. எல்லாமே நான் லூஸில் தான் வாங்குவேன், எதுவுமே பேக்கெட்டாக அதிகமாக வாங்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற இந்த கடுகு, மிளகு, ஜீரகம், உளுந்து இந்த மாதிரி பொருள்லாம் எது எது காலி ஆகுதோ உடனே அந்த பாக்ஸை வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம கிராசரி வாங்கிட்டு வந்த உடனே அதை ரீஃபில் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த பிறகு இந்த வேலையும் செய்யணும், ரீஃபில் பண்ணியும் வைக்கணுன்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து காலியாகும் போதே பாக்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு வாங்கிட்டு வந்தோடனே ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். எனக்கு உளுந்து வந்துட்டு உடச்ச உளுந்து தாளிக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன், அதையுமே போட்டுட்டேன். பழைய உளுந்தை எடுத்துட்டு புதுசாக கீழே கொட்டிட்டு பழையசை மேலே கொட்டிட்டேன். மிளகு பார்த்தீங்கன்னா பழையசை எடுத்து எனக்கு மிளகுத்தூள் காலி ஆயிடுச்சு, அதனால் வறுத்து வச்சுக்கலாம் பொடி பண்ணி அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு புதுசாக ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. கடுகு வந்து எனக்கு கொஞ்சம் இருக்குது, அது காலி ஆகிட்டோன்னா நான் வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து ரீஃபில் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி சில பொருளை வந்து நம்ம மேலே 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 கொட்டி வைக்கும்போது கீழே இருக்க பொருள் வந்துட்டு நம்ம ரொம்ப பழையசாக, இப்போ நம்ம போன மந்த் வாங்கியிருப்போம், அதில் கொஞ்சோண்டு இருக்கும், அதுக்கு மேலேயே மேலேயே நம்ம வாங்குற பொருளை கொட்டாமல் காலி ஆகிட்ட உடனே கொட்டுங்க. இல்லைன்னா அதை எடுத்துட்டு புதுசாக வந்து உள்ளே ரீஃபில் பண்ணிட்டு மேலே வந்து பழையசை வந்து கொட்டி வைக்கும்போது ஃபஸ்ட்டு பழையசை நம்ம வந்து காலி பண்ணிவிடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சில பொருள்லாம் வறுத்து வச்சோம்னா நமக்கு ரொம்ப நாள் வரும். அது பார்த்திங்கன்னா சோம்புலாம் நான் வறுத்து வச்சுருவேன். எனக்கு சோம்பு இருக்குதுன்றதுனால இந்த மந்த்து வாங்கலை. சோம்பை வந்து வறுத்து வச்சிருட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து வண்டு ஒரு மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கும், வாசனையும் நல்லா மெயின்டைன் ஆகும். காஞ்ச மிளகாய் வந்து இது தாளிப்புக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன் 1/2 கிலோ. இதை வந்து நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா ஒரு மாதிரி அதுவுமே ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே அழுத்தி அதே கவரில் வச்சுருந்தோம்னா நமக்கு நல்லா இருக்காது. அதனால் வாங்கிட்டு வந்தோன்னா ஓப்பன் பண்ணி வெயிலில் ஒரு நாள் இல்லை 2 நாள் வச்சு எடுத்து வச்சோம்னா நமக்கு ரொம்ப நாள் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா. அதனால் நான் வெயிலில் எடுத்து வச்சுட்டேன். நான் மாடிக்கு போக முடியாதுன்றதுனால பால்கனிலே வச்சுட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு மசாலா பாக்ஸ் வந்து நேற்றுக்கே என்னென்ன தேவை இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாமே நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இதில் என்னென்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு மீதியை வந்து இன்னொரு பெரிய பாக்ஸ் வச்சுருக்கேன். அதில் அப்படியே கவரோடு எடுத்து வச்சேன்னா காலி ஆகிட்டோன்னே இதில் எடுத்து வச்சுருவேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய்க்கு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். ஏலக்காவை இதில் வைக்க மாட்டேன். ஏலக்காய்க்கு தனியாக ஒரு குட்டி பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா ஏலக்காவோட வாசனை போய்டுன்றதுனால ஒரு சின்ன பாக்ஸில் டைட் பாக்ஸில் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ, இலை, லவங்கம், பட்டை இதெல்லாம் வச்சுட்டு மீதி என்னென்ன தேவையில்லையோ இதில் ரீஃபில் பண்ணது போக மீதி ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு கிராசரி வைக்கிற இடத்துல வச்சுருவேன். இப்போ எனக்கு நல்ல மிளகும் இந்த சைட் பை சைடு நான் ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். மிளகு எல்லாமே வறுத்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ரவை வாங்கி ஏற்கனவே அது வறுத்த ரவையாக தான் இருக்கும். இருந்தாலும் அப்படியே வாங்கி நம்ம வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா ரொம்ப வறுக்காமல் ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு நல்லா வறுத்து நம்ம ஒரு டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கும் வரும். இந்த 1 மந்த் 2 மந்த்து கூட வரும். நமக்கு இப்போ கேசரியெல்லாம் செய்கிறோம்னா ரொம்ப வறுக்க தேவையில்ல. ஜஸ்ட் இந்த நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு உடனே நம்ம எடுத்து செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரீஃபில் பண்ணது போக மீதி இருக்கிற அந்த பொருட்கள்லாம் இருக்கும்ல, கடுகு, மிளகு, ஜீரகம், நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போக மீதி இருக்கிறத வந்து ஒன்று தனித்தனி பாக்ஸ் போட்டு நம்ம எடுத்து வைக்கிறணும். இல்லைன்னா ஒரே பாக்ஸில் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப இந்த எண்ணெயெல்லாம் மேலே வைக்காமல் எண்ணெய்க்கெல்லாம் தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. எண்ணெயை மட்டும் எப்பவுமே நம்ம கிராசரி வைக்கிற அந்த மொத்த பாக்ஸோடு வைக்காமல் தனியாக ஒரு பாக்ஸில் வந்து வைக்கும்போது லைட்டாக நம்ம நெயில் பட்டு கூட எதாவது உடஞ்சிருச்சுன்னா கூட மற்ற பொருள் வந்து ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணது. அதே மாதிரி ஓப்பன் பண்ணதை வந்து நம்ம மொத்தமாக போட்டு வைக்கும்போது இதில் எது ஓப்பன் பண்ணியிருக்குமா இல்லையா, ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம உள்ளே போயிடும், அந்த பெரிய பாக்ஸில் வந்து உள்ளே போயிடும். அதனால் ஒன்று தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கணும். இல்லைன்னா அதை வந்து கிளிப்போ ரப்பர் பேண்டோ போட்டு தனி பாக்ஸில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை தனி பாக்ஸில் வைக்க முடியாது, ஒரே பாக்ஸில் தான் வைக்க முடியும் அப்படின்னும் போது தனியாக அதுக்கு ஒரு கேரி பேக் மாதிரி இருந்ததுன்னா அதில் போட்டு ஓப்பன் பண்ணதெல்லாம் அதில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு நமக்கு தெரியும் இந்த பேக்கில் ஓப்பன் பண்ணது இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். அடுத்தது உப்பு இதை மாதிரி பொருள்லாம் வந்து நம்ம வாங்குகிறோம், 2 3 வாங்குகிறோம். அதே வந்துட்டு நம்ம உப்பு, சேமியா, இந்த புட்டு மாவு இதெல்லாம் வந்துட்டு ஒன்று தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். இல்லை ஒரே பாக்ஸ்னால் அதை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன சின்ன பேக்கெட்ஸ் எல்லாமே போடணும். இந்த கடுகு, மிளகு, ஜீரகம்லாம் குட்டி குட்டி பேக்கெட் 50 கிராமு அதெல்லாம் வாங்குகிறோம். 2 2 பேக்கெட் 100 கிராமில் வந்துட்டு 2 50 கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்று வந்து நம்ம யூஸ் பண்ண போட்டுட்டு மீதி ஒன்று இருக்கும். அதை வந்துட்டு நம்ம கிராசரியில் போடும்போது அது கீழே போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து எங்கே இருக்குது நம்ம அந்த அவசரத்தில் தேடும்போது நம்மளால் எடுக்க முடியாது. எடுக்க முடியாது மீன்ஸ் நமக்கு காலையில் இப்போ தேவைப்படுது அப்படின்னும் போது நம்ம அவசர அவசரமாக அந்த பொருளை தேடுறோம் அப்படின்னும் போது நமக்கு பக்கத்துலேயே இருந்தாலுமே தெரியாது. அதனால் நம்ம வந்து அதையுமே ஒரு கவரோ இல்லைனா ஒரு கேரி பேக்லேயோ ஓப்பன் பண்ணதை தனியாகவும் ஓப்பன் பண்ணதை குட்டி குட்டி பேக்ஸையும் வந்து தனியாக வச்சும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை குட்டி குட்டியாக நிறைய பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம ஐஸ்கிரீம்ஸ்லாம் வாங்குகிறோம், இல்லை பெரிய பாக்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதில் கூட நம்ம எடுத்து வைக்கலாம்.
இது மாதிரிலாம் ட்ரை பண்ணும்போது நமக்கு பூச்சியும் வராது. இருக்கிற பொருளையே நம்ம மேலே மேலே வாங்காமல் இருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா, சீக்கிரமாக நம்ம ஓப்பன் பண்ண பொருளை வந்து காலி பண்ண முடியும். இல்லைனா எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு நிறைய பொருள் வந்து கீழே போடுற மாதிரி ஆகிடும். இதெல்லாமே ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை மாதிரி நான் நடந்திருக்கு. அதனால தான் நான் வந்துட்டு இப்போ எல்லாத்துக்குமே தனித்தனி பாக்ஸில் வந்து போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, சிறுதானிய தோசை. இது வந்து வரகு, திணை, கம்பு, சோளம், சாமை, கருப்பு கவுனி அரிசி, குதிரைவாலி அரிசி, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா. இது எல்லாமே வந்துட்டு நான் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருவேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஒரு ஒரு தோசை செய்யும்போது பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால இந்த மாதிரி நான் கலந்து வச்சுருவேன். இந்த டம்ளரால் 1.5 அளவுக்கு எல்லாமே எடுத்துப்பேன். கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா மட்டும் ஒரு ஒரு டம்ளர் அளவு எடுத்துப்பேன். எல்லாத்தையுமே கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ரொம்ப நம்ம ட்ரை ரோஸ்ட்லாம் பண்ண தேவையில்ல. எதுக்காகனா வண்டு வராமல் இருக்கும் ரொம்ப நாள். நல்லா பூச்சி, இப்போ சில அரிசிலாம் ஓப்பன் பண்ண உடனே சில சின்ன சின்ன பூச்சிகள்லாம் பறக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்துட்டு நல்லா இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்ததால தான் இதை மாதிரி ஒரு 1 இயராகவே நான் இப்படி தான் வறுத்து வச்சு செஞ்சிட்ருக்கேன். நமக்கு அரிசி ஊற வைக்கும்போது இட்லி அரிசியில் ஒரு டம்ளர்னால் இதில் ஒரு டம்ளர், உளுந்து ஒரு டம்ளர் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். அதே மாதிரி தனியாக சிவப்பரிசியும் வாங்கி வச்சுப்பேன். ஒரு வாரம் சிவப்பரிசி தோசை, ஒரு வாரம் நார்மல் இட்லி தோசை மாவு செய்கிறது, ஒரு வாரம் வந்து இந்த சிறுதானிய தோசை, இது மாதிரி மாற்றி மாற்றி நான் செஞ்சு கொடுத்துப்பேன் குழந்தைங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, அது எல்லாமே நல்லா ஆறி வரத்துக்குள்ளே இதை வந்து பாத்ரூம் கிளீனரு, நம்ம விம் லிக்யூடு, இது எல்லாத்துக்குமே தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே நான் தனித்தனியாக நம்ம எங்கேனா போனால் எங்கேனா விற்கிற பாக்ஸஸ்ஸு இல்லைனா நான் இதுக்குன்னு வந்து இது எல்லாமே ஒரே டைமில் வாங்கின பாக்ஸ் கிடையாது. ஒவ்வொரு வாட்டியுமே ஃபஸ்ட்டெல்லாம் நான் கவரில் தான் வச்சுருப்பேன். கவர் இல்லை நம்ம கட்டை பேக் வரும் பார்த்திங்களா, அதிலலாம் ரோல் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு பாக்ஸாக நான் வாங்க ஆரம்பித்தேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எது எது தேவை இப்போதைக்கு நமக்கு இருக்குது, என்கிட்ட எல்லாமே இப்போதைக்கு இருக்குதுன்றதுனால எல்லாத்தையுமே எடுத்து நான் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு வாஷிங் மிஷின் மேலேயே வச்சுருவேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பாக்ஸோ இல்லை பேக்கோ வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த டைம் நம்ம கிராசரி வாங்க போகும்போது இந்த எல்லா பாக்ஸையும் எடுத்து நம்ம ஹாலில் உட்காந்தோமா, என்னென்ன இருக்குதுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டோமா, பழசாக இருக்க பொருளை எது எது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம், திரும்பி அதை வாங்கக்கூடாது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். நமக்கு மணியும் சேவ் ஆகும். ரெண்டாவது வந்துட்டு நிறைய பொருள் வீணாகாமல் இருக்கும் நமக்கு. அடுத்தது எல்லா பொருளுமே வந்து நான் ரீஃபில்ல தான் வாங்குவேன். எதுவுமே பாட்டில் வாங்கவே மாட்டேன். அது பார்த்திங்கன்னா விம் லிக்விட் ஆகட்டும், ஏரியல், இந்த ஃபேப் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கும்னு தெரியல. ஆல்ரெடி என்கிட்ட ஏரியல் இருக்கிறதுனால இதையும் எடுத்து நான் மேலே வச்சுட்டேன், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. எனக்கு வந்து கம்ஃபர்ட் வந்து ரீஃபில் அந்த சின்னதாக வரும் பாருங்கள், இந்த வாட்டி அது எனக்கு கிடைக்கல. அதனால் ரெண்டு வாட்டியுமே நான் பாட்டிலே வாங்கிட்டேன். அடுத்தது இந்த மாதிரி விம் லிக்யூடு, இது மாதிரி விம் லிக்யூடோ இல்லை ஹேண்ட் வாஷோ வாங்கும்போது நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்குறோம் பார்த்தீங்களா, இந்த பாட்டிலை நீங்கள் அப்படியே வச்சுட்டு இதில் கொஞ்சமாக விம் லிக்யூட் போட்டு நல்லா தண்ணி கலந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம அதை பாத்திரம் கழுவ போடும்போதும் லைட்டாக தண்ணி கலந்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப திக்காகவும் இருக்காது.
நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். நமக்கு பொருளும் ரொம்ப நாளைக்கு வரும், வேஸ்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு பொருள் வந்துட்டு நம்ம விம் லிக்விடை கீழேயும் மேலேயும் ஊற்றி வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தான் ஹேண்ட் வாஷ். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஹேண்ட் வாஷை வந்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஹேண்ட் வாஷ் ஊற்றிட்டு மீதி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி வச்சுருங்க. ரொம்பவும் ஹேண்ட் வாஷை போட்டு கையில் போட்டு நம்ம இது பண்ணும்போது தோலும் ஒரு மாதிரி ஆகிடும். ரெண்டாவது அந்த இதுவுமே வேஸ்ட் ஆகும். இப்போ இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. நான் வந்துட்டு ஒரு 4 ஹேண்ட் வாஷ் பாட்டில் மாதிரி வச்சுருப்பேன். ஜிங்க்கில் ஒன்று, ஜிங்க்கு கிட்ட ஒன்று வச்சுருப்பேன், வாஷிங் ஏரியாவில் ஒன்று வச்சுருப்பேன், பாத்ரூமில் 2, பாத்ரூமில் 2, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இந்த ஹேண்ட் வாஷ் பார்த்திங்கன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு வரும். அதாவது பாட்டிலில் ஊற்றுனது கிடையாது, வாங்கினதே 3 மாதத்துக்கு வரும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி விம் லிக்விடும் வந்துட்டு 2 கவர் வாங்கியிருக்கேன்னா கண்டிப்பாக நான் 2 மாதத்துக்கு கழிச்சு தான் இதோட நான் இப்போ மளிகை சாமானே வாங்குவேன். அதுக்கப்புறம் டாய்லெட் கிளீனரு, லைசால் பார்த்திங்கன்னா அந்த பெரிய பாட்டிலே வாங்கிடுவேன். அதை வந்து சின்ன பாட்டிலில் ஊற்றி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு பொருளும் நிறைய வீணாகாமல் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளால் எது தேவையோ அதை மட்டும் வாங்குறதுக்கும் நமக்கு மணி சேவிங்காகவும் இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொரு மாதமும் நம்ம செக் பண்ணாமல் போய் வாங்கிட்டு பாட்டிலை வாங்கி அந்த பாட்டில் வேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ரீஃபில் பேக்காக வாங்கும்போது ஒரு வாட்டி பாட்டில் வாங்குறதுக்கும் இந்த பாட்டில் காஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் ரீஃபில் பேக் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் வருது. நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வேணால் இனிமேல் வாங்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மிளகு எல்லாமே அரைச்சிட்டு ரவையுமே எனக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. அதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு மிளகும் அரைச்சி அதையுமே எடுத்து வச்சுட்டேன். மிளகு வந்து கீழெல்லாம் சிந்துன்றதுனால இந்த பேப்பரில் சும்மா கோன் மாதிரி வச்சு அதில் வந்து மிளகு கொட்டிட்டேன். இந்த மாதிரி அரிசியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சம்படத்தில் போட்டு வச்சிட்டோம்னா எனக்கு கண்டிப்பாக இந்த இது வந்துட்டு ஒரு 4 மாதத்துக்கு வரும். நான் இந்த சிறுதானிய அரிசி வந்துட்டு 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வாங்குவேன். அடிக்கடி மாதம் மாதம்லாம் வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த தோசை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுக்கறதுனால எனக்கு இது 4 மாதத்துக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். அடுத்து ரவையை வந்து நல்லா வறுத்து டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துருச்சு. வேர்க்கடலை நல்லா இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு தோலை எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லாமே நான் பாக்ஸில் போட்டதை வீடியோ வந்துட்டு எனக்கு டெலீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் மட்டும் நான் ஒரு 2 நாள் வெயிலில் நல்லா காய வச்சுருந்தேன். காய வச்சுட்டு அதையுமே டெய்லி யூஸ்க்கு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மீதியே ஒரு கவரில் ஒரு பேக்கில் நல்லா கட்டி எடுத்து கிராசரி வைக்கிற இடத்துல வச்சோம்னா தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் தான் நான் வந்து கிராசரியை வந்து வாங்குறதுக்கு முன்னாடியும் வாங்கிட்ட பிறகும் இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் வந்து டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.